உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் தம்முடைய வல்லமையான கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் செப்பனியா 3வது அதிகாரம் அதன் 17வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் இரட்சிப்பார். இந்த 3வது அதிகாரத்தை செப்பனியாவிலே வாசிக்கும் பொழுது முதல் பகுதியிலே தேவனுக்கு விரோதமாக செய்கிற, நடந்து கொள்ளுகிற தேவ ஜனங்களை குறித்து சொல்லப்படுகிறது. 2வது அதிகாரம் துன்மார்க்கரை குறித்து சொல்லுகிறது. 3வது அதிகாரம் முதல் பகுதி தேவனுக்கு விரோதமான செய்கையுடைய, கொள்கையுடைய, தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுக்காதபடி, அவருடைய வார்த்தைக்கு இணங்காதபடி தங்கள் சுய கிரியைகளினாலே தேவனை துக்கப்படுத்துகிற அந்த ஜனங்களை குறித்து சொல்லுகிறார். 4வது வசனத்திலே சொல்லும் பொழுது, அதன் தீர்க்கதரிசிகள் வீண் பெருமையும் வஞ்சகமும் உள்ளவர்கள், அதன் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி வேதத்திற்கு அநியாயம் செய்தார்கள் என்று ஆண்டவர் வருத்தப்படுவதை நாம் காண முடிகிறது. இந்த பாதி பகுதியிலே தேவ ஜனங்கள் அல்லது தேவனை அறிந்த தேவ பிள்ளைகள், ஊழியர்கள் தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுக்காதபடி தங்களுடைய சுய லாபத்திற்காக சுய எண்ணங்களின்படி நடந்து கொள்ளுகிற அந்த நிலையை கண்டு துக்கப்படுகிற ஆண்டவர், அதற்கு பிறகு ஆண்டவர் கொஞ்சம் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிற கொஞ்ச ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்தும் தேவனுக்கு பிரியமும் தேவ சித்தத்தை செய்வதில் ஆர்வமும் கர்த்தருக்காக தங்களை முழுவதும் ஒப்புவித்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒப்புவித்திருப்பதை நாம் காண முடிகிறது. 9வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஒருமனப்பட்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு அவர்கள் அவை பாசையை சுத்தமான பாசையாக கர்த்தர் மாற பண்ணி மகிமைப்படுத்துவார். ஒரு திரள்கூட்ட தேவ பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் தேவனுக்கு துரோகம் பண்ணும் பொழுது ஒரு சிறு கூட்டம் தேவனை பற்றி கொண்டிருக்கிறது. அவர்களுக்காகத்தான் இந்த வார்த்தையை அங்கே திரும்ப சொல்லுகிறார். நான் உங்களை உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவேன், நீங்கள் எந்த இடத்துல நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தீர்களோ, வசனத்திற்காக வசனத்தை கை கொண்டது நிமித்தம் அவை பாடுகளையும் அவமானங்களையும் சகித்தீர்களோ, அந்த இடத்துல நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பதற்கு நான் உங்களோடு கூட உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்பதை கர்த்தர் விளங்க பண்ணுகிற அந்த செய்தியை இந்த பகுதிகள் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த தேசத்தில் செய்யப்போகிற அல்லது நடப்பித்து கொண்டிருக்கிற கிரியைகளை குறித்து சொன்னாலும் நம் நடுவிலே கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, நம்ம கையிட்டு செய்கிற தொழில்களிலே, நம்முடைய எல்லாவற்றிலும் கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய நியமங்களை, புத்திமதிகளை, ஆலோசனைகளை அலட்சியம் பண்ணாதபடி அவைகளை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே, அவைகளை அங்கீகரித்து கை கொண்டால் மாத்திரமே கர்த்தர் நம் நடுவிலே வாசம் பண்ணுவார். கர்த்தர் வாசம் பண்ணுகிற குடும்பம், கர்த்தர் வாசம் பண்ணுகிற தொழில்கள், கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஆமேன் அந்த வாழ்க்கையின் பகுதிகள் அது ஒருபோதும் குறுகி போவதில்லை. கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாறும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே நாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஒரு தேவ பிள்ளைகளாக இருந்து கர்த்தரை துக்கப்படுத்துகிறோமா? இல்லை. கர்த்தருடைய இரக்கத்திற்காக அவை வாஞ்சித்து சத்தியத்தை கை கொள்ளுகிற நீதியுள்ள ஜாதியாக நம்மை நிலைநிறுத்தி கொள்ளுகிறோமா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுவோம். சத்தியத்திற்காக, சத்திய வசனத்திற்காக நாம் நிற்பது உண்மை என்றால் கர்த்தர் நம் நடுவிலே வாசம் பண்ணி நம்முடைய எல்லா தீமைகளுக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி கர்த்தர் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்து அழகு பார்க்க போகிறார். ஆனபடியினாலே தெளிந்த மனநிலையோடு கர்த்தரை அமை பற்றி கொள்ளுகிற வேத வசன சத்தியத்திலே நடக்கிற உத்தமர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மில் மகிமைப்படுவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நீர் தந்த நல்ல ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒரு கூட்டம் ஆமென் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் கர்த்தரே தங்களுக்குரிய சுய கிரியைகளினாலே தேவனை துக்கப்படுத்தி கொண்டிருக்க, ஒரு சிறு கூட்டம் வேத வசனத்திற்கு ஒப்புவித்து தேவனுக்கு பயந்து நடக்கிறபடினாலே அவர்கள் பட்ட எல்லா நெருக்கத்தினின்றும் உபத்திரவத்தினின்றும் விடுதலையாக்கி தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பதற்கு அவர்கள் நடுவிலே அமை இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிற ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் எங்கள் நடுவிலே இருந்து கிரியை செய்ய எங்கள் குடும்பத்தில் இருந்து கிரியை செய்ய, நாங்கள் கையிட்டு செய்கிற தொழில்களிலே வேலைகளிலே கர்த்தர் நடுவில் இருந்து கிரியை செய்ய இடம் உண்டாக்குகிறவர்களாய் எங்களை மாற்றும். வேத வசனத்திற்கு புறம்பான நடக்கைகள் எதுவாயிருந்தாலும், எவ்வளவு மகிமை நிறைந்ததாயிருந்தாலும், எவ்வளவு லாபத்தை கொடுக்கக்கூடியதாயிருந்தாலும் அதை விட்டு விலக கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். பரிசுத்தாவியானவரே, எங்களை நடத்தும், செவையாக்கும். எங்கள் நடுவில் இருந்து எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க இடம் உண்டாக்குகிறோம். கர்த்தர் அப்படியே செய்வீராக. அப்படி செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.